திருமணமாகி கணேஷ்க்கு முப்பத்தைந்து வருடங்கள் ஆகிவிட்டன. அவருக்கு அறுபத்தோரு வயது. கடந்த மாதம்தான் ஓய்வு பெற்று வீட்டில் மனைவியோடு இருக்கிறார். வேலை நாட்களில் காலை மற்றும் இரவுதான் மனைவியை பார்ப்பதே. அவளிடம் ஒரு சில வார்த்தைகள் பேசுவதோடு சரி. ஞாயிற்றுக்கிழமை கூட வேறு எங்காவது வேலைக்கு சென்று கடுமையாக உழைத்து குடும்பத்தை பார்த்தார். இப்போதுதான் ஆற அமர பொறுமையாக உட்கார்ந்து மனைவியுடன் பேச முடிகிறது. வீட்டில் எது எங்கே இருக்கு என அறிய முடிகிறது. அன்று வீட்டின் வராண்டாவில் உட்கார்ந்திருந்தார். மனைவியை கூப்பிட்டார். மனைவி இவரை விட எட்டு வயது இளமையானவள். அதனால் ஐம்பத்தி மூணு வயதிலும் சுறுசுறுப்பாக இருந்தாள். வந்து அருகில் நின்றவள், கூப்பிட்டீங்களா என்று கேட்டாள். ஆமாமா, வா உட்காரு. மனசு விட்டு பேசி எவ்வளவு காலமாச்சு. அவளும் உட்கார அவள் கையை பற்றி ஏதோ பேச வந்தார். அவள் கை சொரசொரப்பாக இருக்க அவளின் உள்ளங்கையை திருப்பி பார்த்தான். முகங்கள் சுருங்கியது, கண்கள் கலங்கியது. என்னடி இது, கைப்பூரா வெட்டுக்காயமா இருக்கே, நகம் கூட வெடிச்சு இருக்கு, ஒரே தழும்பா இருக்கு. நீ என்னை திருமணம் செய்து வரும்போது பட்டு மாதிரி இருந்தியே, உன் கை பளபளப்பா வலுவலுப்பா இருந்ததே என நிமிர்ந்தார். அவள் மெல்லிய சிரிப்புடன், என்னவென்று சொல்ல, முப்பத்தஞ்சு வருஷத்துல சமையல் என்ன தெரிச்சு இருக்கலாம், காய்கறி நறுக்கும் போது கத்தி கீறி இருக்கலாம், அடுப்பிலிருந்து பாத்திரம் இருக்கும்போது சூடு பட்டிருக்கலாம், இப்படி ஏதேதோ நடந்திருக்கும் என்றாள். மெல்லிய கோடாய் அவள் கண்கள் ஓரத்தில் கண்ணீர் வழிந்தது. என்னடி சொல்ற, அது என்ன கை மேல அவ்வளோ பெரிய தீக்காயம் மாதிரி இருக்கு என்று அதிர்ந்தார். நாலு வருஷத்துக்கு முன்னாடி என்ன உங்க வண்டியில உள்ள கவரை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னீங்க. நானும் எடுத்துட்டு வர போனேன். கவர் கீழே விழ நான் எடுக்கும்போது உங்க வண்டி சைலன்சர் சுற்றுச்சு. அப்போதானே வந்தீங்க, அதான் சூடா இருந்தது என்றாள். இது என்ன குழந்தையாட்டம், நீ என்கிட்ட சொல்லவே இல்லடி இதை பத்தி. அப்ப நான் சொன்னா கூட நீங்க என்னதான் திட்டுவீங்க, பொறுப்பில்லையா, பார்த்து நடக்க மாட்டியா என்று என்றாள். என் கண்ணுல கூட இதெல்லாம் படவே இல்லடி என்றான் வலி நிறைந்த குரலில். என்ன நீங்க அருகில சந்திக்கிறதே இரவு இருட்டுல தானே, அது கூட சில நிமிடம்தான். அப்ப எப்படி என் உடல் காயங்கள் உங்களுக்கு தெரியும் என்றார். தயவு செஞ்சு அப்படி நினைக்காதடி, நமக்காகத்தானே நான் இப்படி ஓடா உழைச்சேன், பசங்களை படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்புனேன், உன்னையும் ஒரு குறை இல்லாம பார்த்தேன் என்றான். உடல் காயங்களே உங்க கண்ணுக்கு இப்பதான் தெரியுது, என் மனக்காயங்கள் உங்களுக்கு எப்போது தெரியுங்க? என்னை மன்னித்து விடு அம்மோ, பணம் சேர்க்கும் பரபரப்பில் இயந்திரமாக இருந்து விட்டேன் என்று அவள் கையை மெதுவாக அழுத்தினான். எனக்கு ஒரு ஆசைங்க, இதை இப்பவாது கேட்க முடியுமா என்றாள் குரல் சுருதி குறைவாக. கேளு அம்மு என்றான். நாம திருமணமான புதுசுல சில நாட்கள் தான் உங்க மடியில நானும் நீங்க என் மடியில தலை வச்சு படுத்திருக்கோம். அப்புறம் முப்பத்தஞ்சு வருஷமா தலவாணியில தான் தலை வச்சு படுத்திருக்கோம். இப்போ உங்க மடியில கொஞ்சம் தலை வச்சு படுக்கவா என கேட்க அவருக்கும் அவளுக்கும் கண்கள் கலங்கியே விட்டது. அவளை அணைத்து தன் மடியில் படுக்க வைத்தார். குழந்தை போல அவரை பார்த்தார். மனசு நிறைய பாசம், அன்பு இருந்தாலும் அதை ஆண்களுக்கு வெளிப்படுத்த தெரியவில்லை. அதற்கான நேரம் வரும் வரை இதே போல்தான் பெரும்பாலும் எல்லா பெண்களின் வாழ்வும். திருமணமாகும்போது இருந்த மென்மையான அவர்களின் கை மட்டுமல்ல, உடலும் மனமும் கூட இழந்து மரத்து போகிறது. எத்தனை கணவன்மார் மனைவிக்கென நேரம் ஒதுக்கி அவளின் மனக்குறையை கேட்கிறார்கள், மனம் விட்டு பேசுகிறார்கள். ஆண்களே, உங்கள் மனைவியின் கைகளை பிடித்து பாருங்கள், எத்தனை கீறல்கள் காயங்கள் இருக்கும் என. இது ஏன் வந்தது என கேளுங்கள்.